அதனால வந்து இது பண்ண முடியாது.
அதாவது முஸ்லீம்களத்தில் உள்ள ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, முஸ்லீம்கள் வந்து அவங்களுடைய தனிப்பட்ட விஷயத்துல தான் அவங்க கடைபிடிக்கிறாங்க தவிர பொது வாழ்க்கையில் வந்து அவங்க வந்து எந்த விதத்துலையும் சரியாக நடந்துக்கிறாத மாதிரி ஒரு குற்றச்சாட்டு. எப்படி என்றால், நபி நாயகம் தோன்றிய போதித்த நாடான சவுதி அரேபியாலேயே இப்போது முழுமையாக இஸ்லாம் கடைபிடிக்குதான்றது தெரியல. ஏன்னா எல்லா நாடுகளிலும் எல்லாராலும் குற்றம் சொல்லக்கூடிய தீவிரவாதம் ஜிகாத்னு சொல்லிட்டு பேரில் அவங்க ஒருத்த நாட்டில் இன்னொரு நாட்டில் சண்டை போடலாம்னு சொல்லிட்டு, அதுக்கு எந்த ஆதாரம்? யார் வேணா யார் வேணாலும் ஜிகாத் தொடுக்கலாமா? இல்லை ஃபத்வா வழங்குறாங்க. ஒரு அமைப்பு 1000 அமைப்பு இந்தியாவில் இருக்குன்னா ஒரு அமைப்பு வந்து நான் வந்து மொட்டை அடிச்சதுக்காக ஃபத்வா கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. யாருக்கு? சப்னா ஹாஷ்மிக்கு. அப்படி இருக்கும்போது யார் வேணாலும் யார் வேணால் குறை சொல்லலாம். அப்போ அரசாங்கம் எதுக்கு? நீங்களே எல்லாமே போடலாமே ஒவ்வொருத்தருமா. அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது தானே இங்கே இருக்க. உங்கள் அமைப்புகள்லாம் சேர்ந்து நான் வந்து ஜிகாத் தொடுக்கிறேன், நான் வந்து ஃபத்வா கொடுக்குறேன்னா அது எந்த விதத்தில் நியாயம்? இது ஏன் தட்டி கெடுக்க மாட்டீங்க? உங்கள் அமைப்புகள் எல்லாம் இது தப்பாக இருந்ததுன்னா இது தவறுன்னு சுட்டி காட்ட மாட்டேங்குது. அதே நேரத்தில் தனிப்பட்ட முறையில் தாடி வளர்க்கணும், இவன் வந்து 5 வேளை தொழுகணும், தானம் பண்ணணும், ஜகாத் கொடுக்கணும், இதுக்கு மட்டும் கரெக்டாக செய்கிறீங்க. ஆனால் அதே நேரத்தில் ஊழல் புரியக்கூடாது, மற்றவங்களை கெடுக்கக்கூடாது, இந்த மாதிரி பொதுப்படையான விஷயத்தில் வந்து முஸ்லீம்கள் அந்த அளவுக்கு ஒற்றுமையாக இருப்பது இல்லையே. அதை பற்றி எனக்கு ஆன்சர் தேவை.
முஸ்லீம்கள் வந்து தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒழுங்காக நடக்கிறது இல்லை, அவங்க தொழுகை இதெல்லாம் கரெக்டாக நடந்துக்கிறாங்க, இந்த கொடுக்கறது வாங்குறதுலாம் ஒழுங்காக நடக்கிறது இல்லைங்கிறாரு. அது வந்து நான் அதில் உடன்படலை. ஏன்னு கேளுங்களேன், எல்லா சமுதாயத்திலும் இருக்கிற மாதிரி தான் எல்லாம் இங்கேயும் இருக்குது அப்படி தான் சொல்லணும். கூடுதலாக சொல்ல இயலாது. எல்லா சமுதாயத்திலும் எப்படி மனிதாபிமானம் குறைஞ்சி போச்சோ அப்படி முஸ்லீம்கள்ட்டையும் குறைஞ்சிருக்கு. எல்லா சமுதாயத்திலையும் தான தர்மம் எப்படி குறைஞ்சிருக்குதோ அப்படி முஸ்லீம்கிட்டையும் குறைஞ்சிருக்கு. எல்லா சமுதாயத்திலையும் எப்படி வியாபாரத்தில் விற்கிறதுல வாங்குறதுல நேர்மை இல்லையோ அப்படி முஸ்லீம்கிட்டையும் இருக்குன்னு சொன்னால் ஒத்துக்கிடுவேன். எல்லாரும் சுத்தமாக இருக்கிறாங்க, இவன் மட்டும் இப்படி இருக்கிறான்னு ஒத்துக்க முடியாது. ஆனால் முஸ்லீம் இப்படி இருக்கக்கூடாது மற்றவர்களை விட. அதை அவர் சொன்னதுக்காக வேண்டி முஸ்லீம்களுக்கு அறிவுரை சொல்ல வேண்டியிருக்கு. என்ன அறிவுரை சொல்கிறோம்? ஒவ்வொரு மார்க்கத்திலையும் மதத்திலையும் பாவங்களை வந்து கடவுள் எல்லாத்தையும் மன்னிச்சிருவார்னு சொல்லுவாங்க. கடவுள் இருக்கார்ல, கடவுளேண்டு அழுதம்னா எல்லாத்தையும் மன்னிச்சிருவாருமாங்க. இஸ்லாம் தான் பாவத்தை ரெண்டா பிரிக்குது. எப்படி ரெண்டா பிரிக்குது? ஒன்று கடவுளுக்கு மனிதன் செய்கிற பாவங்கள், இன்னொன்று மனிதனுக்கு மனிதன் செய்கிற பாவங்கள். கடவுள் எதை மன்னிப்பார்னு கேட்டா கடவுளுக்கு செய்கிற பாவத்தான் கடவுள் மன்னிப்பார். ஒரு மனிதர் தொழவில்லை, தொழுகை நடத்தலை, கடவுளே நான் தொழுகலை போடான்றார், இனிமே ஒழுங்கா நடந்துக்கின்றார். நோன்பு நோக்கிறார், நோன்பு நோற்கலை, கடவுளே நான் நோன்பு நோற்கலை போடான்றார். கடவுளே நான் வீட்டில் 1000 ரூபா திருட்டிட்டேன் போடாங்க மாட்டார். இது மனுஷ உரிமை. மனிதனுக்கு செய்கிற தப்பை மனிதன் மன்னிக்காத வரை கடவுள் மன்னிக்க மாட்டான் என்பது இஸ்லாத்தினுடைய முக்கியமான அடிப்படை. நல்லா விளங்கிக்கணும். ஒரு மனிதனுக்கு ஒரு ஜான் இடத்தை நான் அபகரிச்சேன்னு சொன்னா அதை திருப்பி கொடுக்காட்ட வரைக்கும் நீ பள்ளிவாசலை கெதின்னு கிடந்தாலும் சரி, ஜெபமாலையை உருட்டிக்கிட்டு இருந்தாலும் சரி, கடவுளேண்டு ஒன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டாலும் சரி, நீ நரகத்துக்கு தான் போவ, மோட்சம் கிடையாது. அப்படி சொல்லக்கூடிய மார்க்கம். நபிகள் நாயகம் சொல்றாங்க, மறுமை நாள்ல, மறுமை நாள் நாங்கள் ஒன்று நம்பணும். மறுமை நாள்னு சொன்னா மறுபிறவி இல்லை, எல்லா உலகமும் அழிஞ்ச பிறகு எல்லா மனிதர்களையும் கடவுள் திரும்ப உயிர்ப்பிப்பார். ஆதாமில் இருந்து உலகம் அழிகிற காலம் வரைக்கும் யாரெல்லாம் வந்தாங்களோ, இன்னைக்கு 600 கோடி இருக்கிறான். ஆதாம்லேருந்து பார்த்தா எத்தனையோ 5000 10,000 கோடி போயிடும். இன்னும் அழிகிற காலம் வரைக்கும் எவ்வளோ வருமோ அத்தனை 1000 கோடி மக்களையும் கடவுள் உயிர்ப்பித்து நன்மை தீமைகளை விசாரிப்பார். அந்த விசாரணை எப்படி இருக்கும் நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க. எப்படி சொல்றாங்க? கடவுளிடத்தில் ஒருவர் வருவார், நிப்பா ஏந்திரிப்பார், அவர் விசாரிக்க நிற்பார். அவர் சொல்வார், என்னப்பா பண்ண? கடவுளுக்கு எல்லாம் தெரியும், தெரிஞ்சுக்கிட்டு தான் கேட்பார். எல்லாரும் மக்களுக்கு தெரியறதுக்காக சபையில் நீ என்ன பண்ண? நான் எப்போ பார்த்தாலும் தொழுதுகிட்டு இருந்தேன், எப்போ பார்த்தாலும் நோன்பு வச்சுக்கிட்டு இருந்தேன், எப்போ பார்த்தாலும் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன், எப்போ பார்த்தாலும் குரானை படிச்சுக்கிட்டே இருந்தேன் அப்படிம்பாரு. அப்படியா, சரி. அப்புறம் ஒருத்தர் எந்திரிப்பாரு, கடவுளே இவன் வந்து எனக்கு 100 ரூபா தர ஏமாத்தி விட்டான். யாரு? இவரை. எவர் எப்போ பார்த்தாலும் தொழுதுகிட்டு இருந்தாரோ அவரை பற்றி ஒருத்தர் தெரிஞ்சு கம்ப்ளைண்ட் பண்ணுவார், கடவுளே இவன் எனக்கு 100 ரூபா ஏமாத்தி விட்டான், இவன் எனக்கு மோசடி பண்ணிட்டான், இவன் எனக்கு துரோகம் பண்ணிட்டான், என் வீட்டு சொத்தை அபகரிச்சுக்கிட்டான் பார், என்னை திட்டிட்டான், புறம் பேசிட்டான், அவதூறு சொல்லிட்டான், அவமானப்படுத்தி விட்டான், எல்லாம் மனித உரிமைகள். கடவுள் என்ன சொல்வாரு? அண்ணடா செஞ்சில, நீ ஒரு மாசம் தொழுதையில அந்த நன்மை அவன்கிட்ட கொடுப்ப, நீ 2 மாசம் நோன்பு வச்சில அதை இவன்கிட்ட கொடு, நீ ஒரு வருஷம் குரான் ஓதுனில அதை அவன்கிட்ட கொடு. ஒன்னு ஒரு நன்மை இருக்கும்ல, அந்த மார்க்கு, இந்த 50 மார்க் அவன்கிட்ட கொடு, 25 மார்க் இவன்கிட்ட கொடு, எல்லாம் போயிடும். எல்லா நன்மையும் ஒரு தொழுது நோன்பு ஒண்ணுமில்லாம நிப்பாரான். அப்புறம் 10 பேர் எந்திரிப்பானா, கடவுளை எனக்கு ஒண்ணு இருக்க, கடவுளை எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சுட்ட, இன்னும் எனக்கு தர வேண்டி இருக்க, எனக்கு 100 ரூபா தரணுமே. அப்படியா, இவன்ட்ட ஒரு நன்மையும் இல்லை, சரி பரவாயில்ல, இவன் செஞ்ச தீமையை தூக்கி இவன் தலையில வை, இவன் செஞ்சாலும் 100 ரூபா அளவுக்கு ஒரு தீமையை எடுத்து இவன் தலையில வைப்ப. அப்ப நன்மைகளா செஞ்சுட்டு போனவன் அடுத்தவன் செஞ்ச தீமைகளையும் சுமக்கக்கூடிய நிலைமை உண்டாகும். அதனால மனித உரிமைகளுக்கு கடவுளை பலிகடா வாக்காதீங்க. இதுதான் ஆன்மீகத்தில் வர்ற கோளாறு. கடவுள் எல்லாம் இரும்பை தின்னுட்டு சுக்கு குடிக்கிற மாதிரி என்ன வேணாலும் செய்ய வேண்டியது, சுக்கு குடிச்சா சரிச்சு போயிருன்னு நினைக்கிறது, அது இஸ்லாம் ஒத்துக்கிறாது. கொள்ளையடிக்க வேண்டியது, கடவுளுக்கு உண்டியல்ல 100 ரூபாய் போட்ட வேண்டியது, கொள்ளையடிச்சு சரியா போயிடும், இது இஸ்லாம் ஒத்துக்கிறாது. கொள்ளையடிச்சா திருப்பி கொடுக்கணும் வாங்கினவன்ட்ட. அது இல்லாம நீ தொழுதாலும் 7 ஹஜ்ஜிக்கு போனாலும் உனக்கு மோட்சம் கிடையாது. அப்படிப்பட்ட மார்க்கத்தில் வர முஸ்லீம்களை குற்றம் சுமத்திட்டார் சரவணகுமார் தாம்பரத்திலிருந்து வந்து என்ன செய்ய போறீங்க? வாழ்க்கையை மாத்துங்க. உங்களை பார்த்து தான் இந்த மக்கள் இஸ்லாத்தை படிக்கணும். குரானை படிக்க உங்களுக்கு வாய்ப்பு இல்லை, நபிகள் நாயகத்தினுடைய வரலாறு படிக்க வாய்ப்பு இல்லை. உங்களுடைய செயல்களை வச்சு தான் இஸ்லாத்தை படிக்க போறாங்க. உங்கள்கிட்ட நேர்மை, நபிகள் நாயகம் காலத்தில் இருந்த அந்த மாதிரியான நேர்மை, அந்த மாதிரியான ஒழுக்கம், அந்த மாதிரியான பண்பாடு, அந்த மாதிரியான மனித நேயம், பண்புகள் எல்லாம் உங்கள்கிட்ட நிலை பெறணும். அடுத்து போற போக்குல ஒரு பெருசா ஒரு குற்றச்சாட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. நீங்க ஜிகாதுன்னு சொல்லி பத்துவா கொடுக்குறீங்க, வெட்டுறீங்க, குத்துறீங்க, இதெல்லாம் சரி இல்லைன்ட்டாரு. இதெல்லாம் வந்து ஜிகாதுன்னா என்னன்னு வழங்காத சில பைத்தியக்காரங்க செய்யறதை வச்சு கேட்கிறார். இஸ்லாம் அப்படி சொல்லுது, ஜிகாதுன்னா என்ன?
ஜிஹாதுன்னா அறப்போருக்கு பேர் ஜிஹாத். செய்யற காரியம் ஒரு நல்ல காரியத்திற்காக நம்மை நாமே அர்ப்பணிப்பதற்கு பேர் ஜிஹாத். இந்துவும் முஸ்லீமும் அடிச்சுக்கிற சண்டைக்கு பேர் ஜிஹாத் இல்லை. முஸ்லீமும் கிறிஸ்தவனும் அடிச்சுக்கிற சண்டைக்கு பேர் ஜிஹாது இல்லை. ஒரு நியாயத்திற்காக நடத்துகிற போராட்டத்திற்கு பேர் ஜிஹாத். எப்படி ஜிஹாது? நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒருத்தன் பொண்டாட்டியோட போயிட்டு இருக்கிறான். ஒருத்தன் அவன் முஸ்லீமா இருக்கட்டும் எவனா இருக்கட்டும், பொண்டாட்டியோட போயிட்டு இருக்கிறான். பொண்டாட்டியை வந்து 4 பேர் கைப்பிடிச்சு இழுக்கிறான். நீ என்ன பண்ணணும்னு இஸ்லாம் சொல்லுதுன்னு கேட்டா, நொறுக்கி ஃபைட் பண்ணி சாவு, அது வீர மரணம். அதான் ஜிஹாத். ஜிஹாத்னா என்ன? பொம்பளைய கையை பிடிச்சிருக்கிறான்னு பார்த்துக்கிட்டு போனீங்கன்னா புருஷங்காரன் அடிக்கணும். அவன் கோழையா இருந்தானா நீங்க வெளியில போறவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, என்னடா செய்யறான். இப்படி 4 பேர் இறங்கி இருந்தா இந்த மாதிரி ரோட்ல கைப்பிடிப்பானா? கேஸ் போட்டு நிப்பாட்டிட முடியுமா? பொம்பளைய வந்து யூடிசிங் பண்றான், சட்டையை பிடிச்சி 4 ஆம்பளை இருக்கிறானா? இருக்க மாட்டேங்கிறான். என்னடா என்னடா நினைச்சிட்டு இருக்கிற அப்படி கேட்கணும். பயப்படுறான், என்ன ஆகுமோ, 10 மாணவர்கள் சேர்ந்துருவாங்களோ, நம்மளை அடிச்சிருவாங்களோ, அடிச்சிட்டு போறானே. சாவு நல்லதுக்கு சாவு. இஸ்லாம் அப்படி சொல்லுது. இது யாருக்கு சொல்லுது? அக்கிரமத்துக்கு எதிராக போராடுமாறு எல்லா மக்களுக்கும் சொல்லுது. அஃதலுல் ஜிஹாதி கலிமுத் ஹக்கின் இந்த சுல்தானின் ஜாயிரின். அக்கிரமக்கார அரசனுக்கு முன்னால் சத்தியத்தை எடுத்து சொல்வதுதான் சிறந்த ஜிஹாத். ஜிஹாதுக்கு இங்க ஆயுதம் வரல, கத்தி வரல, ரத்தம் வரல, எது ஜிஹாதுங்கிறாங்கன்னு பாருங்க. நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஜிஹாதில் சிறந்த ஜிஹாத் எது தெரியுமா? ஒரு அநியாயக்கார அரசன் முன்னாடி போய் நெல்லு நெஞ்ச நிமிர்த்துக்கிட்டு, டேய் நீ சொல்ற தப்புடா சொல்லு, அந்த தைரியம் உனக்கு இருந்தா நீ பண்ண ஜிஹாத் அப்படின்னு சொல்லுது. மண் குத்தில தூண மாளிகி ஃபஹுவ ஷஹீத். தன்னுடைய சொத்தை காக்கிற போராட்டத்தில் ஒருத்தன் கொல்லப்பட்டால் அவன் ஷஹீத், உயிர் தியாகி. ஷஹீத்னா உயிர் தியாகி. தன்னுடைய மானத்தை காக்கிற போராட்டத்தில் கொல்லப்பட்டால் அவன் உயிர் தியாகி. இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், ஒரு பஸ்ஸில் 60 பாசஞ்சர் போறான், 30 40 ஆம்பளை 20 பொம்பளை, 60 பாசஞ்சரை ரெண்டே ரெண்டு பேர் மிரட்டுறான். இந்த கதவுல ஒருத்தன் ஏறுறான், அங்க ஒருத்தன் ஏறுறான், கத்தி வச்சுக்கிட்டு டாய் எல்லாம் கைத்து கூடாது. அம்புட்டு பேர் தூக்குறான், புட்டிச்சு இறுக்கி செத்தாலும் பரவாயில்லை, 2 பேர் போக மாட்டாங்களா பார்த்தீங்களா? எல்லாத்தையும் கலட்டி நான் கனட்டு அம்புட்டையும் பொம்பளை எல்லாம் கலட்ட விட்டு பெட்டியெல்லாம் திறக்க விட்டு பரிசுலாம் வாங்கிட்டு ரெண்டே ரெண்டு போக்கிரிகளுக்கு 60 நல்லவன் பயப்படுறான். எப்படி உருப்பட நாடு? இஸ்லாம் சொல்லுது ஃபைட் பண்ணு, கத்தி எடுத்துட்டு வர்றானா இடுக்கு உரை இருக்கு, செத்தாலும் பரவாயில்லை. 2 பேர் இப்படி செஞ்சா அடே நுழைஞ்சு கையெடுத்து எவனா 2 பேர் இருப்பான், எவனாவது திருப்பி தாக்குவான் இருக்கணும். 60 பேரும் அப்படி பொம்மையா தானே உட்கார்ந்துருக்கிறான், கையை கட்டிக்கிட்டு. அவனை விட திடகாத்திரமா இருக்கிறான், அவனை விட வலிமையா இருக்கிறான். அவன் எப்படி இருக்கிறான்? யாரு கத்தி கொண்டு வர்றவன்? இவன் ஒரு குத்து விட்டா போயிருவான், பயம், கீரல் விழக்கூடாது, ஒரு சொட்டு ரத்தம் வந்துடக்கூடாது, ரூபா பணம் போயிட்டு போகுது, அவன் வீட்டு நகை தானே, அவன் பொண்டாட்டி தானே பிடிக்கிறான், எனக்கு என்ன? இதானங்க நாட்டை சீரழிச்சுக்கிட்டு இருக்குது. ஓடுற ரயிலில் கற்பழிக்கிறாங்கிறான், ஓடுற பஸ்ஸில் பாஞ்சு அடிக்கிறாங்க, பஸ்ஸில் ஏறி வெட்டிட்டு போறான், கோர்ட்டுக்கு கொண்டு போனவனே கோர்ட்டு கொண்டு போறான். நேற்று முந்த நாள் அதுல ஏறி பஸ்ஸுக்குள்ள ஏறி 16 டிக்கெட் வாங்கிட்டு சரமாரியா வெட்டி தள்ளிட்டு போயிட்டான். என்ன காரணம்? அந்த தைரியம் எங்க இருந்து வருது? அக்கிரமத்தை எதிர்க்கிற மனப்பான்மை மக்களுக்கு இருக்கணும். இதை நபிகள் நாயகம் ரொம்ப வலியுறுத்துறாங்க. அக்கிரமத்தை எதிர்க்கிறது முஸ்லீம் இந்துன்னு பார்க்க கூடாது. இன்னும் சொல்ல போனால் நம்ம பார்க்குறோம், முஸ்லீம்களுக்கு இதை சொல்ல வேண்டியிருக்கு. ஒரு அப்துல் காதர், ஒரு பெண்ணு, இந்து பெண்ணு குளிச்சுக்கிட்டு இருப்பா. இவன் போய் சேட்டை பண்ணுவான். அப்துல் காதர் உதாரணத்துக்கு சொல்றேன், சேட்டை பண்ணுவான். அவங்க ரெண்டு போடு போட்டுருவாங்க. இவன் ஓடியோ, என்னை அடிச்சுட்டான், என்னை ராமசாமி அடிச்சுட்டான், இவன் எல்லாம் ஓடியாடுறது. என்ன பண்ணணும் முஸ்லீமு? என்னத்துக்கிட்ட அடிச்சான்? இந்த மாதிரி பொம்பளையை சரி விட்டுரு, நம்மளும் இருக்கணும். ஏண்டா இதான் உனக்கு இஸ்லாம் சொல்லி தந்துச்சா? ஒரு பொம்பளையை போய் நீ சேட்டை பண்ணுவேன், அதுக்கு உன்னை அடிப்பான், அதுக்கு நாங்கள் வந்து 10 தலை உழுகணுமா? நம்ம ரெண்டு மிதி மிதிச்சோம்னு சொன்னா அது ஒழுங்கா இருக்கும். அப்ப இஸ்லாத்துல எப்படி பார்க்க சொல்லு? காரியத்தை பார்க்க சொல்லுது. ஓளுன்னு பார்க்காத. எவன் இன உணர்வுக்காக போராடுகிறானோ அவன் செல்லுமிடம் நரகம். நியாயத்திற்கு போராட சொல்லக்கூடிய மார்க்கம் அதான் ஜிஹாத். சில பேர் விவரம் தெரியாம ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு அர்த்தம் செஞ்சுக்கிட்டான்னு சொன்னா அதுக்கு இஸ்லாம் பொறுப்பு இல்லை. வெடிகுண்டு வைக்கிறது, அப்பாவிகளை கொல்றது, இது அனுமதிக்கிறதா இஸ்லாம்? எந்த ஆயத்து எந்த குரான்ல இருக்குது? அது இருக்குது. அவர்களை வெட்டுங்கள் கொல்லுங்கள் இருக்குது. எது எங்க இருக்குது? அது போர்க்களத்தை பத்தி சொல்லும் போது இருக்குது. போர்க்களத்தில் போய் மாலை போட்டு வரவேறுங்கன்றா சொல்லுவாங்க. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை, அவர்களை வெட்டுங்கள் கருவருங்கள் தான் ஒரு தளபதி சொல்லுவாரா? அவர்கள் வந்தார்களே ஆனால் இந்த கண்ணத்தை காட்டி அந்த கண்ணத்தையும் காட்டுங்கன்னு சொல்ல முடியுமா? போர்க்களத்தில் உள்ள ஆட்சித் தலைவருக்கு இஸ்லாம் விடக்கூடிய கட்டளை என்ன? ஆட்சித் தலைவர் போர்ல கலந்துக்கிட்டீங்கன்னா தலையை சீவு அப்படிதான் சொல்லணும். போர் நேரத்தில் போர்க்களத்தில் இதை செய்யாட்டி ஒருத்தன் எப்படி ஆட்சி தலைவனா இருப்பான்? அவன் எப்படி மக்களை காப்பாற்றுவான்? வாஜ்பாயிட்ட போய் வர்றான், பாகிஸ்தான்காரன் வர்றான், வந்துட்டு போறாங்க பாவம், நம்ம முடியுமா நடக்க உருப்படுமாட்டேன் அப்படி சொல்ல முடியுமா? அட்ரா எட்ரா வாழ அப்படிதான் இருக்கணும். அப்ப அந்த மாதிரியான உணர்வை போர்க்களத்துக்குன்னு சொல்லக்கூடிய குர்ஆன் வசனத்தை என்ன சொல்லுன்னு வழங்காம சில கிறுக்கைங்க, எங்கெல்லாம் உள்ள கிறுக்கைங்க தான் எடுத்துக்கிட்டு வெட்டுங்கள் இருக்குது. அவர்களை எவர்களை, அவர்கள் தான் முன்னாடி யாரையும் பத்தி பேசியிருந்தா தான் அவர்களுங்கணும். முன்னாடி பேசப்பட்டிருக்காரு முந்தின வசனத்தில், யார் உங்களோட சண்டைக்கு வந்தார்களோ, உங்களை ஊர் விட்டு விரட்டினார்களோ, உங்க பொருள்கள் அபகரித்து கொண்டார்களோ, திரும்பவும் உங்களோட சண்டைக்கு வந்தார்களோ, இவ்வளவு பண்ணிட்டு வந்துட்டாங்கன்னு சொன்னா அப்ப நீங்க ஓடாதீங்க, நீங்க ஒரு கவர்மெண்ட் வச்சிருக்கிறீங்க, உங்களுடைய பெண்டு பிள்ளைகளை காப்பாற்றணும், எதிர்த்து ஃபைட் பண்ணுங்க. இது கூட சொல்லக்கூடாதா? எந்த நாட்டில் இது சொல்லலை? எந்த மார்க்கத்தில் சொல்லலை? உலகம் பூரா உள்ளதுதான். இஸ்லாம் வந்து ரெண்டையும் கலந்து சொல்லும்போது ஆன்மீகமாக மட்டும் பார்த்துறாங்க, வேற ஒன்றும் இல்லை. இஸ்லாமிய சட்டங்கள் பூராவுமே கவர்மெண்ட் செய்ய வேண்டியவைகள். இந்த வெட்டுறது கொள்றது, திருடுனா கையை வெட்டுன்னு இருக்குது. ஒரு திருடனை பிடிச்சி கையை வெட்டிடுவீங்களா? கவர்மெண்ட் செய்யணும் அதை. அதே மாதிரி தான் போர் என்பது தனி நபர் செய்யறது இல்லை, கவர்மெண்ட் செய்யணும். கவர்மெண்ட் தன்னுடைய மக்களை காப்பாற்றணும். அதுதான் ஜிஹாதை தவிர சில பேர் தப்பா செய்யறாங்கன்னு அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை, இஸ்லாம் பொறுப்பு இல்லை. அவர்களுக்கு நாங்கள் சொல்லலையான்னு கேட்கிறாரு. சொல்லியிருக்கிறோம். சொல்றதுனால தான் எனக்கு போட்டிருக்காங்க பாதுகாப்பு. எனக்கு பாதுகாப்பு எதுக்கு? அதை சொல்றதுனால தான் அதை நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இவங்க அதுக்கு என்ன நான் என்ன இஸ்லாமிய எதிரின்னு பார்க்கறான் அவன், அதுக்கு நான் என்ன பண்றது? அவனுக்கு விளங்கலை. இருந்தாலும் சொல்லி மக்களை ஒரு அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நீ கொண்டு வந்துகிட்டு இருக்கிறோம். இனிமேல் அது மாதிரி நடக்காது. இன்னும் அதுக்காக எங்களை முழுசு அர்ப்பணிக்க தயாரா இருக்கிறோம். அந்த உறுதிமொழி உங்களுக்கு தர்றோம்.